வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நான் ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேங்க. அந்த ஃப்ரெண்டினுடைய பேத்திக்கு 1 இயர் பர்த்டே கொண்டாடினாங்க. போனேன், நல்லா இருந்தது. என்ன ஒன்று, எல்லாம் அந்த கேக் வெட்டுமே எல்லாம் அந்த கும்பல் பார்த்துன்னு குழந்தைங்க எப்பவுமே ஒரு மாதிரி பயந்துடும். அந்த அதிர்ச்சியில் கொஞ்சம் அழுது, அப்புறம் அப்படியே சமாதானம் பண்ணிட்டோம். இருந்தாலும் நான் வரும்போது சொல்லிட்டு வந்தேன், அந்த ஃப்ரெண்டுக்கிட்டேயும் அவங்க சம்மந்திக்கிட்டேயும், குழந்தைக்கு சுற்றி போடுங்க. ஏன்னா எந்த குழந்தையும் ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போது ஒரு பயப்படும். அதுக்கு தான் மத்தியானத்தில் தூங்க வைக்கணும். சில இதெல்லாம் இருக்குது, பயப்படும். அப்படியே கொஞ்சம் சுற்றி போட்டால் அந்த இது ஆகிடும் அப்படின்னு. ஓகேங்களா? அப்புறம் இப்போது ஒரு வீடியோ ஒன்று போடுவோமா? ஒருத்தங்கிட்ட ஒரு லேடி வந்து, அதாவது ஃபோன் நம்பர் கேட்குறா எப்போ பாரு. அவன்கிட்ட ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். அவன் வந்து என்னத்துக்கு ஃபோன் நம்பர் தரேன்ட்டு அவன் அப்படியே கொஞ்சம் இது பண்ணுறான். அவன் நேராக வீட்டுக்கே வரான். வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஒய்ஃபுக்கிட்டே சொல்கிறான், இந்த மாதிரி அவர்கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டேன், அவர் தரமாட்டார், கொஞ்சம் ஃபோன் நம்பர் வாங்கி கொடுங்க, ஏன்னா அவசரம் ஆச்சுன்னா நான் அவர்கிட்ட பேசலாம் தான் சொல்லலாம் தான் அப்படின்னா. உடனே அவன் ஒய்ஃபு கேட்குறான், உங்களுக்கு என்னத்துங்க அவர் ஃபோன் நம்பர்? இல்லைங்க, ஒரு அவசரத்துக்கு தான் கேட்குறேன், இது கூட அவர் தரமாட்டார், நீங்களும் கம்முனுங்கன்னு. சரி இருங்கிட்ட அவரே கூப்பிட்றேன். அவர் வர்றார். வந்தோடனே நான் தான் ஃபோன் நம்பர் தரமாட்டேன்ட்டேன்ல. அது ஒய்ஃப் சொல்லி அனுப்புகிறான், ஃபோன் நம்பர் மட்டும் தராத, எந்த எது வந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் தப்பு அது அப்படின்ட்டான். இவனும் சரின்னு வரான். அவன் கேட்குறதுனால இவர் மறைமுகமாக ஒரு நம்பர் தரான். அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லட்டுங்களேன். என்ன அழகாக அதான் சொல்கிறான், ஏம்மா நான் உனக்கு ஃபோன் நம்பர் தரமாட்டேன்னு சொல்கிறேன், ஏன் சும்மா வீட்டை வந்து கலாட்டா பண்ணுறேன்? இங்கே 75 வீடு இருக்குது, என்ன அதில் 15 75 வீடு இருக்குது, யாருக்கும் நான் கொடுத்ததில்ல. நீ இது வரைக்கும் 15 தடவை வந்து கேட்குற, எனக்கு 1008 வேலை இருக்குது. என்ன இதுக்கு நடுவில் 1008 வேலை இருக்குது, எப்போ பார் 12 மணி நேரம். சரி, எனக்கு ஒவ்வொரு நான் வேலைக்கு போய்ட்டு வரதுக்கு 12 மணி ஆகிடும், நைட்டு வரதுக்கு 12 மணி ஆகிடும். சும்மா ஃபோன் நம்பர் கேட்குறேன்றான். எவ்வளோ அழகாக அந்த ஃபோன் நம்பர் சொன்னால் பாருங்க. அதாவது முதல்ல எனக்கு 75 வீடு இருக்குன்னா அப்போ 75 நோட் பண்ணிக்கணும். அப்புறம் இது வரைக்கும் எனக்கு 15 தடவை நீ ஃபோன் பண்ணிக்கிற, இது கேட்டிருக்க அப்படின்றான். 75 ஒரு 15 போட்டுக்கணும். எனக்கு 1008 வேலை இருக்குன்றான். அப்போ 1008ஐயும் சேர்த்துக்கணும். 12 மணி நேரம் ஆகுது நான் வரத்துக்கு அப்படின்னு. ஸோ இவன் நம்பரை எவ்வளோ ரகசியமாக கூப்பிட்டுட்டான். அந்த ஒய்ஃபில் அப்படி தான் இருக்கணும், ஃபோன் மட்டும் கொடுக்காதீங்க அப்படின்றான். இது கொஞ்சம் ஜாலியாக எடுத்துக்கலாம். படிச்சுட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து காமெடியாக எடுத்துக்கலாமா? ஓகே, குட் நைட், பார்ப்போம் மறுபடியும்.